உடையார்கட்டு பங்கில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த புனித யூதா ததேயு ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா ஏழாம் திகதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை அல்வின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் பங்கின் புனித யூதா ததேயு மறை பாடசாலை மாணவர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட புதிய பேண்ட் வாத்திய குழுவினரின் அணிவகுப்புடன் ஆலய முன் பிரதான வீதியிலிருந்து ஆலய வளாகத்திற்கு யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களும் அவருடன் இணைந்து குருக்களும் இறைமக்களும் அழைத்து வரப்பட்டனர். தொடர்ந்து அழகிய தோற்றத்துடன் அமைக்கப்பட்டிருந்த புதிய ஆலயம் ஆயர் அவர்களினால் ஆசிர்வதித்து திறந்து வைக்கப்பட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். அத்துடன் யாழ்மறை மாவட்ட பங்கொன்றில் மறைப்பாடசாலை மாணவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது பேண்ட் வாத்திய குழு இது என்பதுடன் உடையார்கட்டு புனித யூதா ததேயு ஆலயம் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதிகளில் அங்கு நடைபெற்ற யுத்தத்தில் பல மக்களின் பாதுகாப்பிடமாக அமைந்திருந்ததுடன் வன்னி கியூடெக் நிறுவனம் தற்காலிகமாக அவ்வாலய வளாகத்தில் இயங்கி வந்தபோது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தை மாதம் முப்பதாம் திகதி இலங்கை இராணுவத்தினரால் குறிவைக்கப்பட்டு பல்குழல் எறிகணை தாக்குதல் நடாத்தப்பட்டு முற்றுமுழுதாக நிர்மூலமாக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.